நாட்டின் ஜனநாயக தேர்தல் திருவிழா முதல் கட்டமாக துவங்கியுள்ள நிலையில் வாக்காளர்கள் அனைவரும் ஆர்வத்துடன் வாக்களித்து வருகின்றனர். நூறு சதவீதம் வாக்களிப்பு தேர்தல் விழிப்புணர்வு பிரச்சாரங்களில் மாவட்ட நிர்வாகமும் தேர்தல் ஆணையமும் ஈடுபட்ட நிலையில் நாட்டின் பிரதான கட்சியான காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் தேர்தலில் வாக்களிக்காமல் இருப்பது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. மயிலாடுதுறையில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிடும் வழக்கறிஞர் சுதா கும்மிடிப்பூண்டியை சேர்ந்தவர். நீண்ட இழுபறிக்கு பிறகு தமிழ்நாட்டில் கடைசியாக காங்கிரஸ் அறிவித்த வேட்பாளரான சுதா தனது வாக்கினை கும்மிடிப்பூண்டியில் இருந்து மயிலாடுதுறைக்கு மாற்றம் செய்யவில்லை. மயிலாடுதுறையில் இருந்து வாக்களிக்க சென்று வர ஒரு நாள் பிடிக்கும் என்பதால் அவர் தனது ஜனநாயக கடமையை ஆற்றவில்லை என்று தெரிய வருகிறது. இன்று மயிலாடுதுறை தூய சின்னப்பர் துவக்கப் பள்ளியில் மயிலாடுதுறை காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் திரு ராஜ்குமார் வாக்களித்த போது அவருடன் பார்வையாளராக சுதா வந்து சென்றார். இதுகுறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய நிலையில் மாலையில் சந்திப்பதாக கூறிவிட்டு சென்றுவிட்டார். மயிலாடுதுறையிலிருந்து ரிப்போர்ட்டர் தாரிகனி.